பேட்டி கொடுக்குறாரு.
எதிர்கால தமிழகத்தின்
ஓகே ஓகே.
தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் வருகின்ற பதினெட்டாம் தேதி இன்று வருகை தருகிற போது
இந்த
காவல்துறை என்னென்ன வேண்டுகோள் வைக்க வைத்தார்களோ அதை காட்டிலும் கூடுதலாக பணிகள் நிறைவேற்றுள்ளோம். குறிப்பாக பாதுகாப்பு அடிப்படையில் என்னென்ன தேவைகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்களோ அனைத்தும் நிறைவு செய்ய நாளை மதியத்துக்குள் நிறைவு செய்யப்படும். அதேபோல பாதுகாப்பு அடிப்படையில் நாற்பது கேமராக்கள் இங்கே பொருத்தப்படும். அவசர தேவைக்காக நாற்பது வாக்கி டாக்கியில் கொடுக்கப்படும். இருபத்தி நான்கு ஆம்புலன்ஸ், எழுபத்தி ரெண்டு மருத்துவர்கள், நூற்றி இருபது செவிலியர்கள் அதிலே இடம்பெறுவார்கள் அனைத்து வசதிகளோடு. இருபது சின்டாக்ஸில் தண்ணிகள் கொடுக்கப்படும். வருகின்ற அத்தனை பேருக்கும் பாட்டிலே தண்ணீர் வழங்கப்படும். அந்த பேரிகேட் கட்டப்பட்ட இடத்திலேயே அனைவருக்கும் அங்கே வழங்கப்படும். ரெஸ்ட் ரூம் என்று சொல்லப்படுகிற அவர்களுக்கு தேவைப்படி இரு இடங்களிலே கொண்டு வந்து நிறுத்தப்படும். அதே போல் ஃபயர் சர்வீஸ் மூன்று ஃபயர் சர்வீஸ் மூன்று பணம் கட்டப்பட்டுள்ளது, அதுவும் இங்கே வரும். பாதுகாப்பான அடிப்படையில் அறுபது ஏக்கர் நிலங்களில் வாகனங்கள் அங்கே நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டூ வீலர் வருவதற்கு இருபது ஏக்கர் நிலங்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையும் தமிழகம் கண்டிராத அளவிற்கு பாதுகாப்பு அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி மற்ற தமிழக மாநிலத்திற்கு முன் மாதிரியாக இது அமையும்.
சார் இப்போ பாஸ்
காவலர்கள் எத்தனை பேர்?
அது அப்படி தானே கேட்கணும்.
காவலர் இல்லை, உங்கள்கிட்ட அதை பற்றி எதுவும் தெரிவிக்கலையா?
இல்லை, ஆயிரத்தி ஐநூறுரூவா வரேன்னு இருக்காங்க.
சார் இப்போ பாஸ் இல்லைன்னு சொல்லி நீங்கள் நேற்று சொன்னீங்க. இப்போ அது இல்லாதனால கூட்டம் அதிகரிக்க ரொம்ப அதிகமாக இருக்குமே. ஏன்னா எப்படி பாஸ் இல்லை நம்ம போய் பார்க்கலாம்.
சிக்கல் சிங்கார விடாதப்பா, நீ இதை சிக்கலுக்க சிங்கார விடாத.
சரி சார், இப்போ
நாங்கள் கொண்டு வருவதே கழகத்தோழர்கள் பத்தாயிரம் பேர், பொதுமக்கள் இருபத்தி ஐயாயிரம் பேர். அவர்களுக்கு வருபவர்களுக்கு பாஸ் கிடையாது, கியூஆர் கோடு கிடையாது. எல்லோரும் வந்து தலைவரை சந்தித்து விட்டு மகிழ்ச்சியோடு செல்லலாம்.
இப்போ குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி தான் அனுமதிக்கணும்னு சொல்லி இல்லை இல்லை குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி தான் அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஈரோடு மாவட்ட மக்கள்
ஆனால் இப்போ நம்ம எந்த டைம்லேருந்து அனுமதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால்
இல்லை, அதெல்லாம் காவல்துறை அன்றன்று நடைபெறுகிற நிகழ்ச்சியை பொறுத்து அவர் நடவடிக்கை மேற்கொள்வார்.
என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட் எத்தனை மொத்தம் இருக்குது? இப்போ வரைக்கும் ரெண்டு தான் இருக்குது.
இல்லை, பதினாலு இடங்கள் இருக்கு.
பதினாறு இடங்கள்.
இப்போ வரவேற்பு ஏதாவது பாயிண்ட் இருக்குங்க? இல்லை இங்கே தானே எல்லாமே எல்லாமே.
இல்லை.
Okay, thank you sir.